இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு வழிபாட்டினை எந்த நேரத்தில் எப்படி செய்தால் வீட்டில் பதினாறு வகையான செல்வங்களும் பெருகும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். aadi மாதம் தெய்வீக சக்திகள் அதிகரித்து காணப்படும் என்பதால் இந்த மாதத்தில் என்ன வழிபாடு செய்தாலும் அதன் பலன்கள் பல மடங்காக அதிகரிக்கும். அப்படிப்பட்ட மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாள் ஆடிப்பெருக்கு. இது ஆன்மீக வழிபாட்டிற்கு மட்டுமின்றி பல விதமான சுப காரியங்களை துவங்குவதற்கும் ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. ஆடிப்பெருக்கு பெருக்கத்திற்குரிய நாள் என்பதால் இந்த நாளில் தங்கம் போன்ற மங்கள பொருட்கள் வாங்குவது, தாலி சரடு மாற்றுவது, சாலி பெருக்கி கோர்ப்பது, சொத்துக்கள் வாங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது, வியாபார பேச்சுவார்த்தைகளை துவக்குவது ஆகியவற்றை செய்வது உண்டு. aadi மாதத்தின் மிக முக்கியமான தினங்களில் ஒன்று ஆடிப்பெருக்கு. aadi பதினெட்டு, ஆடிப்பெருக்கு, aadi நோம்பி என பல பெயர்களில் அழைக்கப்படும் இந்த நாள் aadi மாதத்தில் வரும் மிக முக்கியமான வழிபாட்டு நாளாகும். aadi மாதத்தில் ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் நீர் பொங்கி பெருக்கெடுத்து வரும். ஆடியில் விதை விதைக்கும் விவசாயிகளுக்கு ஆறுகளில் பெருக்கெடுத்து வரும் நீர் விவசாயம் செய்து அமோக விளைச்சலை பெற உதவியாக இருக்கும். அதனால் விவசாயத்தை செழிக்க செய்யும் நீர் மகளுக்கு மரியாதையும் வழிபாடும் செய்யும் திருநாளே ஆடிப்பெருக்கு திருநாளாகும். வழக்கமாக aadi மாதத்தில் எந்த ஒரு சுப காரியங்களை செய்ய மாட்டார்கள். இது வழிபாடு செய்வதற்குரிய மாதம் என்பதால் உலகியல் இன்பங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு தெய்வ வழிபாட்டில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதால் aadi மாதத்தில் திருமணம் மட்டுமின்றி வளைகாப்பு, கிரகப்பிரவேசம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகளும் கூட நடத்தப்படுவது கிடையாது. ஆனால் ஆடிப்பெருக்கு நாளில் வழிபாடு, முதலீடு, தர்மம் என எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதன் பலன் பல மடங்காக பெருகும் என்பதால் திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுக்கள், வியாபார விருத்தி, ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுக்களை இந்த நாளில் செய்வார்கள். ஆடிப்பெருக்கு நாளில் நீர்நிலைகளுக்கு சென்று தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, பூ, மஞ்சள், குங்குமம், தாலி சரடு ஆகியவை வைத்து வழிபாடுவார்கள். அருகில் நீர்நிலைகள் ஏதும் இல்லாதவர்கள் வீட்டில் நீர் வரும் குழாய் போன்றவற்றிற்கு பூஜை செய்து வழிபடலாம். அல்லது வீட்டின் பூஜை அறையில் ஒரு சொம்பில் பல விதமான புண்ணிய தீர்த்தங்கள் ஊற்றி அதில் சிறிது மஞ்சள் தூள், குங்குமம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், எலுமிச்சம்பழம் ஆகியவற்றை போட்டு வைத்து அதில் அனைத்து புண்ணிய நதிகளும் எழுந்தருளி அருள் செய்ய வேண்டும் என வேண்டிக் கொண்டு வழிபடலாம். ஆடிப்பெருக்கு நாளில் திருமணமான பெண்கள் தங்களின் கணவரின் ஆயுள் நீடிக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு மூத்த சுமங்கலி பெண்களின் கைகளால் தாலி சரடு மாற்றிக்கொள்ளும் வழக்கம் உள்ளது. அதேபோல் புதிதாக திருமணமான பெண்களும் தாலி பெருக்கி போடுவார்கள். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் மூன்று சனிக்கிழமை வருகிறது.
அன்று மாலை நான்கு ஐம்பத்தைந்து மணி வரை மட்டுமே சதுர்த்தசி திதி உள்ளது. அதற்கு பிறகு அமாவாசை திதி துவங்கிவிடுகிறது. இது முன்னோர்களுக்கு உரிய ஆடி அமாவாசை நாளாகும். அதேபோல் அன்றைய தினம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை ராகு காலமும், பகல் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை யமகண்ட நேரமும் உள்ளது. அதனால் ராகு காலம், யமகண்ட நேரம் தவிர்த்து மாலை நான்கு ஐம்பத்தைந்து மணிக்கு முன்பாக ஆடிப்பெருக்கு வழிபாட்டினை நிறைவு செய்து கொள்ளலாம். ஆற்றங்கரை அல்லது வீட்டில் அம்மனுக்கும் குலதெய்வத்திற்கும் சித்ரான்னங்கள் எனப்படும் பலவிதமான கலவை சாதம் செய்து படைத்து வழிபடலாம். அல்லது பாசிப்பருப்பு, வெல்லம், ஏலக்காய், நெய் கலந்து பருப்பு பாயசம் செய்தும் சர்க்கரை பொங்கல் படைத்தும் வழிபடலாம். அதோடு வீட்டில் அனைத்து வகையான செல்வங்களும் பெருகும்.